வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்ன குருமானா, மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க, அந்த அருமையான meel maker kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்து சுடுதண்ணியில் நல்லா இருபது நிமிஷம் ஊற வச்சு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு சின்னதாக ஒரு மூணு பீஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப லேசான பட்டைங்கிறதுனால ஒரு மூணு எடுத்திருக்கேன். கனமான பட்டையாக இருந்தால் நீங்கள் ஒன்று எடுத்தால் போதும். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறது வாட்டர் மெலன் சீட்ஸ். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லது. இது சேர்த்தோம்னா குருமா வந்து நல்லா திக்னஸாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது எல்லாமே, அதனால் ஒரு பத்து எடுத்திருக்கேன். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றும் போது காரம் வந்து கம்மியாயிரும், அதனால் பத்து எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு எடுத்திங்கன்னா போதும். இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வலுவலு நைஸாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் வந்து சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் செஞ்சிங்கன்னா குருமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மூணு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ரெண்டு மூணு பீஸ் கல்பாசி, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு. பட்டை கிராம்புலாம் நம்ம வந்து அரைச்சிட்டோம்னால இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து கொஞ்சம் பொரியட்டும். சோம்பு பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதக்கிட்டோம்னா கலர் வந்து மாறிடும். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய மீல் மேக்கர், அதனால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ அந்த எண்ணெயிலேயே இந்த சோயா சங்க்ஸ் வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி அந்த நெய்யில் வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன், இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு திக்னஸ் பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா திக்னஸாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம், ஏன்னா சோயா சங்க்ஸ்லேயே வந்து தண்ணி இருக்கும். நம்ம வந்து தண்ணியாக வச்சுட்டோம்னா அதில் தண்ணி வரையில ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, கரெக்டாக வரும். இப்போ உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு வந்து வேக விட்டு வச்சுருக்கிறத இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் விட்டு இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணையிலே நல்லா கம கமன் வாசனையாக அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், அருமையான மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.